வணக்கம். இன்னைக்கு கிறிஸ்மஸ் கொண்டாடி கொண்டிருக்கக்கூடிய அனைத்து கிறிஸ்துவ நண்பர்களுக்கெல்லாம் கிறிஸ்மஸ் தின நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்னைக்கு கடல் சார்ந்த வியாபாரம், வாணிபம் பற்றி உங்கள்கிட்ட பேச போறேன். ஒரு காலத்துல கடல் வழியாக மட்டுமே வியாபாரம் நடைபெற்று கொண்டிருந்தது. கடல்ல வந்து கப்பல்கள்ல மிகச்சிறந்த கப்பலா, வலிமையான கப்பலா, பெருமை வாய்ந்த கப்பலா, இந்த கப்பல் இருந்தா அவனுங்களுக்கு மிகப்பெரிய பெருமை அப்படி நினைச்சு பார்க்கக்கூடிய ஒரு கப்பல் என்னன்னா திரேசி மரத்தில் செய்யக்கூடிய கப்பல்கள் தான். திரேசி மர கப்பல் வந்து ரொம்ப வலிமையா இருக்குமா. இந்த கப்பல் கடல்ல வரும்போது ஒரு துறைமுகத்தை நோக்கி வரும்பொழுது துறைமுகத்தில் இருக்கக்கூடிய கப்பல் மக்கள்லாம் அந்த கப்பல் எப்போ வரும் அப்படின்னு காத்துட்டு இருப்பாங்களாம். அந்த கப்பல் வந்துட்டு இருக்குமா. அது அந்த காட்சி எப்படி இருக்கும் அப்படின்னு சொன்னீங்கன்னா, நிறை மாத கர்ப்பிணி வர்ற மாதிரி அந்த கப்பல் வந்து அவ்வளவு பொருள்களை தாங்கி கொண்டு ஏத்திக்கிட்டு அங்க வருமா. யாருக்கு பிடிக்காது? இவ்வளவு பொருள் ஒரு கப்பல்ல வருதுன்னா நிச்சயமா அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அப்படி திரேசி மரங்களை கொண்டு கப்பலை தயாரிச்சு அதுலதான் பொருள்களை எடுத்துட்டு போயிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அந்த காலத்துல கடல் சீற்றம் அதிகமாக இருந்திருக்கும். எல்லா காலம் மாதிரி கலங்கரை விளக்கம் இல்லாத ஒரு காலகட்டம். கலங்கரை விளக்கம் பார்த்தாங்கன்னா கப்பல் எந்த திசைக்கு போகணும், கரை எங்கே இருக்கு அப்படிங்கிறதெல்லாம் தெரிஞ்சிருக்கும் அந்த மாலுமிகளுக்கு. அது இல்லாத காலத்துல ஒரு மாலுமி எப்படி கடல் சீற்றத்தின் பொழுது கரையை கண்டுபிடித்து வருவான் அப்படின்னா, கடல் சீற்றத்தின் போது கப்பல் எங்கேயோ போயிடும். அப்ப கரையை கண்டுபிடிக்கிறது ரொம்ப சவாலா இருந்துச்சு. அப்படின்னு பாத்தீங்கன்னா, இங்கிருந்து கரையிலிருந்து கடலுக்கு போகும்போது அவன் என்ன செய்யறான் அப்படின்னா, சில காகங்களை பிடித்து செல்கிறான். எதற்காக தெரியுமா? சொல்றேன். அதாவது ஒரு கடற்கரையில ஒரு மாலுமியோட சிலை இருந்திருக்கு. அந்த சிலையில பாத்தீங்கன்னா அந்த மாலுமி ஒரு காகத்தை கையில் ஏந்தியபடி அந்த சிலை இருந்திருக்கு. எதற்காக ஒரு மாலுமியின் கையில் காகம் இருந்தது? காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்கள் என்று ஒரு ஐதீகம் கிராமப்புறங்கள்ல சொல்லி நம்ம கேள்விப்பட்டிருக்கோம். நிஜமாவே காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்களா? ஆமாங்க. அதாவது இந்த மாதிரி கடல் சீற்றத்துல கப்பல் வழிதவறி போயிடுச்சுன்னா ஒரு காகத்தை எடுத்து பறக்க விட்டீங்கன்னா அந்த காகம் மிக சரியாக கரையை நோக்கி பறந்து வந்துருமா. அதை பார்த்த மாலுமி இந்த பக்கத்துல ஏதோ ஒரு கரை இருக்கு அப்படின்னு கரையை நோக்கி கப்பலை விட்டுருவாரு. அந்த கரையில இருக்கக்கூடிய அந்த பகுதியில வாழ்ந்து கொண்டிருக்கிற வியாபாரத்தை, கடல் வாணிபத்தை நம்பி வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய மக்கள் ஒரு காகம் கடலிலிருந்து பறந்து வந்ததுன்னா, ஆஹா, நம்ம பகுதியிலிருந்து போன கப்பல் கரையை நோக்கி வருது, வீட்டிற்கு விருந்தாளிகள் வருகிறார்கள் என்று அங்க இருக்கிறவங்க எல்லாரும் அதை கொண்டாட ஆரம்பிச்சிருவாங்க தான். இந்த ஒரு செய்தி தான் மருவி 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 காகம் கரைந்தால் வீட்டிற்கு விருந்தாளிகள் வருவார்கள் என்று சொல்லுவார்கள். கிராமங்கள்ல இருக்கிற பெண்கள் சொல்லுவாங்க, ஐயோ இன்னைக்கு நிறைய வேலை இருக்கு, இந்த நேரத்துல பார்த்து கரையிறியே, இன்னைக்கு விருந்தாளிகள் வந்தா எப்படி நான் சமாளிக்கிறது அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி கடல் சீற்றத்தால கப்பல் வழி தவறி போயிடுச்சுங்கிறத அடையாளப்படுத்தி கரைக்கு வர்றதுக்கு இன்னும் ஒரு விலங்கும் உதவி செய்திருக்கு. அது என்ன ஒரு விலங்குன்னு பார்க்கலாம். ஒரு ஊர்ல மிகப்பெரிய காட்டாற்று வெள்ளம். அந்த வெள்ளம் வந்து ஒரு வார காலம் யாருமே வெளியில போக முடியாம எல்லாம் வீட்டுக்குள்ளேயே முடங்கி இருக்கிறாங்க.
அந்த நேரத்துல மழை லேசா விட்ட பிறகு எல்லாரும் ஓடி போய் அவங்களுடைய விளை நிலங்கள் எப்படி இருக்கு, ரொம்ப தண்ணியில ஃபுல்லா நனைஞ்சு ஃபுல்லா முழுகி போயிடுச்சா, இல்ல ஓரளவு இருக்குதா, இனி பிரயோஜனமே இல்லையா அப்படின்னு பாக்குறதுக்காக மழை விட்ட உடனே மக்கள் வீட்டை விட்டு வெளியில ஓடி போய் எல்லாரும் அவங்க அவங்களுடைய வயல் விளை நிலங்களை பார்த்துட்டு இருக்கிறாங்க. அப்போ பார்க்கும்போது ஒரு மரத்தின் மேல ஒரு விலங்கு, இதுவரை அவன் பார்த்திராத ஒரு விலங்கு, வித்தியாசமான ஒரு விலங்கு அங்க பதுங்கி பதுங்கி ஒரு பொந்து மர பொந்துக்குள்ள இருந்து எட்டி பார்த்துட்டு இருக்கு. அந்த ஒரு ஆளுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு, இது என்ன ஒரு விலங்கா இருக்கும், இதுவரை நம்ம இந்த நாட்டுல பார்த்ததே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு கிட்ட போய் பார்க்கறான். ரொம்ப பயப்படுது இவனை பார்த்து. ரொம்ப எப்படியோ கஷ்டப்பட்டு அந்த விலங்கை கையில எடுத்துட்டான். எடுத்த உடனே என்ன செய்ய முடியும்? அப்போ இப்ப மாதிரி நமக்கு கீழே இருந்து ஒரு பொருளை கிடைச்சிச்சது நமக்கு சொந்தம் அப்படின்னா மன்னர்கள் ஆட்சி புரிந்த காலத்தில் செய்ய முடியாது. உடனடியாக அங்கு ஆண்டு கொண்டிருந்த ஒரு குறுநில மன்னன் கிட்ட கொண்டு போய் கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விலங்கை எடுத்துட்டு போறான். அந்த விலங்கு பார்க்க ரொம்ப அழகா இருக்கு. ஒரு மனித குழந்தையை போல முகபாவம் இருக்கு. பூனையின் உருவமாக அது சின்னதா இருக்க மாதிரி இருக்கு. ரொம்ப பயந்த சுபாவம் உள்ள ஒரு விலங்காகவும் இருக்கு. அப்படி கொண்டு போய் குறுநில மன்னன்ட்ட கொடுக்குறான். அங்க ஒரு மிகப்பெரிய கூட்டம் கூடி விட்டது. இது என்ன ஒரு விலங்கா இருக்கும், உனக்கு தெரியுமா உனக்கு தெரியுமான்னு எல்லாரையும் கேட்டுட்டு இருக்காரு அந்த குறுநில மன்னன். யாருமே எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்றாங்க. அங்க ஒருத்தன் எனக்கு தெரியும்னு சொல்றான். யார் அது அப்படின்னு பாத்தீங்கன்னா பாணர்கள் கூட்டத்தை சேர்ந்த ஒருவர் அங்க வர்றாரு. பாணர்கள் யாருன்னு தெரியும் இல்லையா? பாட்டு பாடி இசை கருவிகளை இசைத்து அதன் மூலமாக பிழைப்பு நடத்தி கொண்டிருப்பவர்கள் தான் பாணர்கள். இவர்கள் ஒரு நாடோடி கூட்டத்தை சேர்ந்தவர்கள். அந்த மாதிரி நாடோடிகளா இருக்கக்கூடிய இந்த பாணர்களுடைய வேலை என்ன? செய்திகளை ஒரு இடத்துல இருந்து மற்றொரு இடத்திற்கு கடத்தி கொண்டு போவது. அது மட்டும் இல்லைங்க, மன்னர்களை நமக்கு வேண்டியப்பட்டவங்களை புகழ்ந்து பாடி அவர்களிடமிருந்து பரிசு பொருள்களை பெறுவது. இப்படியுமாகத்தான் வாழக்கூடியவர்கள். அவர்கள் மிகப்பெரிய இசை கருவிகள்லாம் வாசிக்கக்கூடியவர்கள். அவர்களுடைய சிறப்பு தனி சிறப்பு. பாணர்கள் பத்தி சொல்லணும்னா நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். அப்படி ஒரு பாணர் அங்க நின்னவர் இந்த விலங்கை பத்தி எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்றாரு. மன்னன் கேட்கிறாரு, அப்படியா, உங்களுக்கு மட்டும் எப்படி தெரியும்? அவனுக்கு தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு இல்லையா? அவன் நாடோடி கூட்டமாக பல மலைகளுக்கும் பல நாடுகளுக்கும் காடுகளை எல்லாம் கடந்து சுற்றிக்கிட்டே இருக்கக்கூடியவன். அவன் தெரிஞ்சிருக்கும்னு எங்க அப்படின்னு பார்த்தா, இதை நான் ஒரு குறிப்பிட்ட மலையில பார்த்திருக்கிறேன். இந்த விலங்கை நீங்க எப்படி கண்டுபிடிச்சு எடுத்தீங்கன்னு தெரியல. அந்த ஊர்ல இந்த விலங்கு தெய்வமாக வணங்கப்படுகிறது. இதனுடைய பெயர் தெய்வ வாக்கு விலங்கு அப்படின்னு சொல்றாரு. அப்படியா, அப்படி என்ன அந்த விலங்கு தனி சிறப்பா அப்படின்னு சொல்றாங்க. அங்க வந்து ஒரு திருவிழா கொண்டாடுவாங்க. அங்க பாத்தீங்கன்னா இந்த விலங்கு எடுத்து கீழே இறங்கி வந்து ஒரு பழத்தை கை வச்சா மட்டும்தான் அந்த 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 பழத்துக்கான திருவிழா அங்க கொண்டாடப்படுது. ரொம்ப சிறப்பு வாய்ந்த ஒரு திருவிழா அது. ரொம்ப மதிக்கத்தக்க வகையில இந்த இந்த ஒரு விலங்கு அங்க பார்த்துட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு அந்த நேரத்துல அந்த குறுநில மன்னன் என்ன பண்றான், ஒரு பெரிய மன்னனுடைய திருமணத்திற்கு அவனுக்கு அழைப்பு வந்திருக்கும். அங்க எடுத்துட்டு போறதுக்கு என்ன ஒரு பரிசு பொருள், யாருமே கொடுக்க முடியாத ஒரு பரிசு பொருளை, வியத்தகு மாதிரி ஒரு பரிசு பொருளை நம்ம கொண்டு போகணும் அப்படிங்கிறதுக்காக அவன் யோசிச்சுட்டு இருக்கும்போது இந்த தெய்வ வாக்கு விலங்கு அவங்கிட்ட போகுது.
அதை பார்த்துட்டு உடனடியாக இந்த விலங்கு எடுத்துகிட்டு போய் அந்த கல்யாணத்துக்கு கொண்டு கொடுத்துடலாம் அப்படின்னு சொல்லி இவன் எடுத்துக்கிட்டு ஒரு தேரில் ஏறிட்டு போய் மன்னனுக்கிட்ட கொண்டு கொடுக்கறதுக்காக போகிறான். நாளைக்கு தான் மன்னன்கிட்ட போய் சேர போகணும். அந்த அரசவையில் ஒரு இடத்துல உட்காந்து அவங்களுக்கான ஒரு இடம் ஒதுக்கப்பட்டிருக்க இடத்துல அவங்கெல்லாம் ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்காங்க. இரவு நேரங்களில் இந்த விலங்கை திறந்து விட்டு சில